மிகவும் பசியாக இருப்பதால் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் உணவை சாப்பிடக்கூடாது. அல்லது அதிக நச்சுத்தன்மை கொண்ட பொருட்களை உண்பது தவறாகும். நமது ஆரோக்கியத்திற்கு எது நல்லதோ அதை மட்டுமே உண்ண வேண்டும். உங்களுக்கு சிங்கத்தை பற்றி தெரிந்திருக்கலாம். அது எவ்வளவு பசியாக இருந்தாலும் உயிர் போகும் நிலையில் இருந்தாலும் தனது உணவான மானை துரத்திச் சென்று வேட்டையாடி அதை மட்டுமே உண்ணும். புல்லை ஒருபோதும் உண்ணாது. அதைப் போலவே நமது வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் எதிர்கொள்கிறோம். சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள் இருக்கின்றன மற்றும் சிலருக்கு பணப்பிரச்சனைகள் இருக்கின்றன. இன்னும் சிலருக்கு மன அழுத்த பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது முன்பின் யோசிக்காமல் அதற்கான தீர்வுக்காக நாம் ஓடக்கூடாது. தற்காலிக தீர்வுகளை வழங்குபவர்களிடம் செல்லக்கூடாது. அல்லது உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறோம் என்று நம்மை அழிவுக்கு தள்ளுபவர்களிடமும் நாம் செல்லக்கூடாது. உயிர் போனாலும் அத்தகையவர்களிடம் செல்லக்கூடாது. நம் நன்மையை விரும்புபவர்களிடம் செல்ல வேண்டும். அதற்காகவே இறைவன் குருக்களை உருவாக்கியுள்ளான். அந்த குருக்கள் நம்மை முழுமையாக உய்விக்கும் சக்தியை பெற்றிருக்க வேண்டும். அந்த குருக்களிடம் சென்று நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். இப்போதைய மகாவிஷ்ணு கலியுக பக்தர்களின் துன்பங்களை நீக்க ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை பூலோகத்திற்கு அனுப்பியுள்ளார். அவர் மூன்று காலங்களிலும் ஞானம் பெற்றவர். இறைவனை பற்றிய உண்மையான அறிவை பெற்றுள்ளார். தானே அறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் தனது பக்தர்களுக்கும் பல நூல்கள் மூலம் தெரிவித்துள்ளார். இன்றும் தவத்தில் ஈடுபட்டுள்ளார். பக்தர்களின் துன்பங்களை போக்குவதில் முன்னணியில் உள்ளார். யார் சரணடைந்து அவரிடம் வருகிறார்களோ அவர்களுக்கு குருக்கள் முழுமையான பாதுகாப்பை வழங்கி ஆறுதல் அளித்து அவர்களின் அனைத்து துன்பங்களையும் நீக்குகிறார். சாதகர்களே, உங்களுக்கு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அறிமுகம் உள்ளதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை உங்களுக்கு முழுமையான அறிமுகம் இல்லாவிட்டால் நிச்சயமாக அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் பல குருக்களிடம் செல்வதற்கு பதிலாக இந்த ஒரு குருவிடம் வருவது போதும். உங்கள் துன்பங்கள் நிச்சயம் தீரும். அவர் உங்களுடைய எதிர்கால அனைத்து பிறவிகளையும் உய்விப்பார். ஒருமுறை நீங்கள் அவரிடம் வந்தால் போதும், உங்கள் முழு பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கொள்வார். மோட்சம் வரை உங்களை உய்விக்க காரணமாக இருப்பார். உங்கள் பாதுகாப்பிற்காக அவர் இன்றும் தவம் செய்து mantralaya கஷேத்திரத்தில் அமர்ந்துள்ளார். இதில் நீங்கள் எந்த அம்சத்திலும் சந்தேகம் கொள்ள வேண்டாம். பக்தியுடன் குருராயரிடம் வாருங்கள். குருராயர் ஸ்ரீ raghavendra என்ற பெயரை கொண்டுள்ளார். இந்த பெயர் ஒரு மந்திரம் போன்றது. செய்யும் அனைத்து பாவங்களையும் முழுமையாக அழித்து விருப்பங்களை நிறைவேற்றுவேன் என்ற பொருளும் இதில் அடங்கியுள்ளது. எனவே நாம் ஸ்ரீ raghavendra என்ற மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சிந்திக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், ஜபிக்க வேண்டும், மனனம் செய்ய வேண்டும். அதையே எழுத வேண்டும், எழுதிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த மந்திர ஜபத்தை தொடர்ந்து செய்வதால் நாம் குருராயரிடம் சரணடைந்த அனுபவத்தை பெறுகிறோம். ஒரு லட்சம் முறை ஸ்ரீ raghavendra என்று எழுதி அந்த நூறு புத்தகங்களை குருராயர் முன் வைத்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து ஸ்ரீ raghavendra என்னை உய்விப்பாயாக என்று கூறினால் போதும், குருக்கள் நம்மை முழுமையாக ஏற்றுக்கொள்வார்கள். நிச்சயமாக நமது துன்பங்களை தீர்ப்பார்கள். இந்த விஷயத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் நமக்கு சாட்சியாக தெரிகிறார்கள். ஸ்ரீ raghavendra என்ற மந்திரத்தை யார் ஒரு லட்சம் முறை எழுதுகிறார்களோ அவர்களுக்கு ஸ்ரீ ராகவேந்திர மந்திர மந்திர் சார்பாக நாங்கள் சான்றிதழ் வழங்குகிறோம்.
இந்த சான்றிதழ் எதிர்கால வாழ்க்கையின் சாதனை பாதையில் செல்ல உரிமம் போன்றது. இத்தகைய சான்றிதழ் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. உங்களுக்கு மட்டுமே இந்த அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளது. இத்தகைய உயர்ந்த ராயரின் நாமலேகன யஜ்ஞத்தில் நீங்களும் பங்கேற்பீர்களாக. ஒரு லட்சம் முறை எழுதிய பிறகு எங்களுக்கு வாட்ஸ்அப் செய்தி அனுப்புங்கள். நாங்கள் உங்களுக்கு சான்றிதழை இலவசமாக அனுப்பி வைப்போம்.